சண்முக சடாட்சரம் ஆறெழுத்து மந்திரம் எனப்படும் சரவணபவ மந்திர பிரயோகம். சரஹணபவ என பாராயணம் செய்தால் சர்வ வசீகரம் உண்டாகும். ரஹணபவச என பாராயணம் செய்து வர செல்வம் செல்வாக்குடன் கூடிய வள வாழ்வு உண்டாகும். ஹனப வசர என பாராயணம் செய்து வர பகை பிணி நோய்கள் தீரும். நபவ சரக என அனுதினமும் சொல்லிவர எதிர்ப்புகள் எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். பவசரஹண என தொடர்ந்து பாராயணம் செய்து வர உலகத்து உயிரினங்கள் யாவும் மனிதர்கள் முதல் ஜீவ ஜந்துக்கள் வரை நம்மை விரும்பும். வசரஹணப என தினந்தோறும் சொல்லிவர எதிரிகளின் சதி அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும். இந்த மந்திரங்களை முழுமையாக உச்சரிக்காவிட்டாலும் அந்தந்த பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு அனுதினமும் நூற்றி எட்டு முறை உச்சரித்து வர உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும்.